அதை விட குலதெய்வத்தை வீட்டில இருந்தே கும்பிடுங்கன்னு சொல்லுவோம். சில ஜாதக அமைப்பு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் எங்களுக்கு தெரியும், ஆனால் போனால் பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் கும்பிடணுங்கிறது கிடையாது. வீட்டில் இருந்துட்டே ஒரு பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யலாமான்னா அமைதியாக செய்யலாம், நிறைந்து செய்யலாம். 4 பேருக்கு சாப்பாடு கூட வீட்டில் கூப்பிட்டு வச்சு போடுங்க. அது உங்களுக்கு அந்த இடத்துல என்ன பூஜை பண்ணீங்களோ அதோட மகத்துவம்ங்கிறது இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதகப்படி குறிகாட்டியிருக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம். சிலருக்கு குலதெய்வ கோவிலில் குறை அப்படிங்கிறது இருக்கும். அப்போ இந்த கோவிலில் இந்த காலகட்டத்தில் குறையை தீர்க்கக்கூடிய ஒரு காலங்களாக இருக்குது, அதை போய் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு, குழந்தை பிறக்கிறதுக்காகவோ நோயோட தன்மை தீர்றதுக்காகவோ இல்லைன்னா இந்த பூர்வீக சொத்து கிடைக்கணுங்கிறதுக்காக குலதெய்வத்துக்கு ஏதோ வேண்டுதல் வச்சுருக்கீங்க, அந்த வேண்டுதலை வந்து சரி பண்ணுங்க. இது மூணும் வேறு வேறு ஜாதகங்கள்லேருந்து சொன்னது. சரி பண்ணுங்க, உங்களுக்கு அந்த அமைப்புங்கிறது சரியாக இருக்கும் அப்படிங்கிறதே அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். உண்மையிலேயே அந்த நிவர்த்தி செய்யக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதை ஜாதகத்தில் அழகாக குறிகாட்டும். அதை அவங்களுக்கு சொன்னாலே போதும், மிகுந்த மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். சிலருக்கு வந்து பித்ருக்களை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முறை அப்படிங்கிறது இருக்கும். அதுவும் செய்யலாமான அதுவும் செய்யலாம். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.